Ponnamaravathi அருகே மனநலம் குன்றிய மாற்றுத்திறனாளி பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கோவில் பூசாரி ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியை அடுத்த கீழ்த்தானியத்தில் மாயவயல் காட்டு ஐயனார் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பூசாரியாக இருக்கும் முருகேசன் என்பவர் பேசும் திறன் குறைபாடு உடையவரும் மனநலம் குன்றியவருமான சசி என்ற பெண் மாலை 6 மணி வரை வீட்டுக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. அவரை உறவினர்கள் தேடிய போது அவர் மாயவயல் காட்டு ஐயனார் கோவிலில் இருப்பது தெரிய வந்தது. அங்கு சென்று பார்த்தபோது சசி அரை நிர்வாண கோலத்தில் இருந்துள்ளார். மேலும் கோவில் பூசாரி அந்த பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து சசியின் தாயார் சின்னம்மாள் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் பூசாரி முருகேசனை கைது செய்து பொன்னமராவதி நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.